இன்றைக்கு manipur ஈகியருடைய வீர வணக்க நாள். இதை ஏன் விடுதலை சிறுத்தைகள் போட்டி கொண்டாட வேண்டும் என்று உங்கள் எல்லா கட்சியும் கொண்டாடுறாங்க, எல்லா கட்சியும் கடைபிடிக்கிறார்கள், எல்லாரும் வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். திமுக செலுத்துகிறது, அதிமுக செலுத்துகிறார்கள். எனவே நாமும் செய்கிறோம் என்று நீங்கள் அப்படி எண்ணக்கூடாது. இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ் மொழியை பாதுகாப்பது வேறு யாரை விடவும் அதிகமான ஈகத்தை செய்த சமூகம் என்று உண்டென்றால் அது இந்த பட்டியல் சமூகம், ஆதி திராவிட சமூகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். எல்லாம் இப்பதான் இந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க. 115 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தவர் அயோத்திதாச பண்டிதர். அன்றைக்கு அவர் பத்திரிகையை தொடங்குகிறார். எல்லாரும் நிறைய பேர் அன்றைக்கு பத்திரிகை ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு பெயர்களில் அந்த பத்திரிகையை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் தமிழன் என்ற அடையாளத்தோடு இந்த நாட்டிலே ஒருவர் பத்திரிகை 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே துவக்கினார் என்றால் அது அயோத்திதாச பண்டிதர், இந்த சமூகத்தினுடைய மூத்த முன்னோடி. அந்த தமிழன் பத்திரிகையாளர் அன்றைக்கு என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், india வில் இருக்கிற மக்கள் பல்வேறு மொழிகளை பேசுகிறார், சாதியாய் பிளவுந்து போயிருக்கிறார். இந்த சாதி புடவை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பேசுகிற மொழியின் அடிப்படையில் அவர்களை சாதியாக அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். தமிழ் பேசுகிறவர் தமிழ் சாதி, கன்னடம் பேசுகிறவர் கன்னட சாதி, தெலுங்கு பேசுகிறவர் தெலுங்கு சாதி, மலையாளம் பேசுகிறவர் மலையாள சாதி என்று குறிப்பிட்டு நாம் அழைக்க ஆரம்பித்தால் அதற்குள்ளே இருக்கிற சாதி பிரிவினைகள் போய்விடும், அது மறைந்துவிடும். எனவே மொழியின் அடிப்படையிலே மனிதர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை, ஒரு ஆலோசனையை முன்வைத்தவர் அயோத்திதாச பண்டிதர். இதை எப்ப சொல்ல 125 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியை எனக்கு இங்கே பேச வேண்டும், அன்னைக்கே இந்திய படிக்கணும்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்திருந்தார். அன்னைக்கே பாரதியார் எல்லாம் இந்தியை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார், மகாகவி பாரதியார் தான். ஆனால் அவர் இந்தியை சமஸ்கிருதத்தை உயர்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். எனவே அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி எல்லா இடங்களிலும் அப்பொழுதெல்லாம் என்ன மாநாடு போட்டால் தீர்மானம் போடுவார் என்றால், india முழுவதும் இந்தி அல்லது இந்துஸ்தானியை பொது மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் போடுவார். அன்னைக்கு அதை எதிர்த்து கேட்கறதுக்கு, அதை மறுத்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது, வெள்ளக்கார ஆண்ட காலம். ஆனா அன்றைக்கே அயோத்திதாச பண்டிதர் என்ன சொன்னார் என்றால், இந்தியை எதற்காக இங்கே படிக்க வேண்டும், அதனால் நமக்கு என்ன பயன், அந்த மொழியில இருக்கிறத ஏதாவது படிச்சு எதிர்காலம்னா புத்திசாலியாக மாற முடியுமா? முடியாது. அந்த மொழியில அப்படி ஒன்றும் கிடையாது என்று சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். இப்போ இல்ல, 125 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லி இருக்கிறார். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் பொது மொழியா ஆங்கிலத்தை வை. ஆங்கிலத்துல அறிவு இருக்கிறது, ஆங்கிலத்தை படித்தால் அறிவாளியாக மாற முடியும், அறிவியல் சாதனைகளை தெரிந்து கொள்ள முடியும், அறிவியல் சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள முடியும். ஆங்கிலத்தை பொது மொழியாக வைக்கலாம், மற்றபடி அவர்களுடைய தாய்மொழியை படித்துக் கொள்ளலாம். இந்தியை எதுக்குடா படிக்கணும்? அப்ப சொல்றா சில பேர், இந்தி படிச்சுட்டா காசிக்கு போகும்போது உதவியா இருக்கும். காசிக்கு எத்தனை பேர் போறா? இங்க இருக்கிற யாராவது காசிக்கு போயிருக்கிறோமா? காசிக்கு போறதே கிடையாது. காசிக்கு போறான்னு சொல்லிட்டு கல்யாண சமயத்துல மாப்பிள்ளை போயிட்டு போவார், காசிக்கு போறேன்னு சொல்லி. அவரை போய் ஒரு சடங்கு பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அதுதான் நமக்கு காசிக்கு போறது தெரியும். வேற எதுவும் காசிக்கிறது எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனா காசிக்கு போனா இந்தி படிச்சுக்கிட்டா நல்லது. யாரு? பிராமணர்கள் அன்னைக்கு வயசாகி போயிட்டா அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பத்துல யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய சமூகத்துல அப்படியா? வயதானவர்கள் அப்படியா பார்ப்பாங்க? வயதானவர்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்கிற ஒரு சமூகம், அவர்களை மதிக்கிற சமூகம் என்று சொன்னால் இந்த ஆதிதிராவிட சமூகம் தான். இதற்கு எப்பவும் அவங்களுக்கு மதிப்பு உண்டு. ஆனா பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வயதாகிவிட்டால் குடும்பத்துல மதிக்க மாட்டாங்க. அதனால் அவர்கள் என்ன பண்ணுவார்கள், காசிக்கு போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய இறுதி காலத்தை அங்க போய் யாருக்கும் தொந்தரவு இல்லாம அங்க போய் தன்னை முடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் காசிக்கு போவார். அங்க போனா புண்ணியம், கங்கையில போய் இறந்து போனால் புண்ணியம் என்று நினைக்கிறவர்கள் அவர்கள் தான் காசிக்கு போறார். அப்படி சொன்னா என்ன சொன்னான்னா, இந்தி படிச்சுதான் நல்லது. காசிக்கு போய் போறதுக்காக இந்தி படிக்கணும்னு சொல்றீங்க, நீ இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டீங்கன்னா உலகம் முழுக்க போகலாம், எதுக்கு காசிக்கு போறதுக்காக இந்திய படிக்கிற, உலகம் முழுக்க போறதுக்காக ஆங்கிலம் படி என்று சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். அன்னைக்கெல்லாம் இன்றைக்கு வீர வணக்க கொண்டாடுகிற யாருக்கும் அந்த அளவுக்கு இந்தி எதிர்ப்போ தமிழ் பற்றோ அன்னைக்கு வெளிப்படவில்லை. அதை வெளிப்படுத்திய அயோத்திதாச பண்டிதர். அதனுடைய தொடர்ச்சி தான் 1937ல வெள்ளக்கார காலத்துல அன்னைக்கே ஒரு அரசாங்கத்தை உண்டு பண்ணுகிறார்.
அந்த அரசாங்கத்தை யாரு முதலமைச்சராக? ராஜாஜி முதலமைச்சராக வருகிறார், காங்கிரஸ் கட்சி. அது வந்ததும் படிக்கிறதெல்லாம் இந்தியில படிச்சு கொடுக்கணும் என்று ஆரம்பிக்கிறார்கள் காங்கிரஸ். உடனே அதை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் தலைமையிலே பெரிய போராட்டம் வெடிக்கிறது. தந்தை பெரியார் தலைமையிலே வேலைக்கு அண்ணா அவர்கள் எல்லாம் அன்றைக்கு போராட்ட களத்தில் இறங்குகிறார்கள். பெரியார் அவர்கள் கைது செய்யப்படுகிறார், அண்ணா அவர்கள் கைது செய்யப்படுகிறார். பெரியார் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். நடராசன் என்ற வாலிபர் அவரும் கைது செய்யப்படுகிறார். இந்தியை எதிர்த்த போராட்டத்தில் சென்னையில அவர் கொண்டு போய் அடி அடின்னு அடிக்கிறார் சிறையில். அது அடித்த காரணத்தினால் அவருக்கு உடல் நோவு ஏற்பட்டு வயிற்று வலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையிலே போய் சேர்க்கப்படுகிறார், சிறைச்சாலையுடைய ஹாஸ்பிட்டல். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் தெரியாம இந்தியை எதிர்த்துட்டேன், அதனால மன்னிப்பு கடிதம் ஒண்ணு எழுதி கொடுத்தீங்கன்னா உன்னை இன்னைக்கே வெளியில விட்டுறோம், ஒரு லெட்டர் எழுதி ஒரு கையெழுத்த போடு என்று கேட்கிறார். முடியவே முடியாது, நான் தெரிந்துதான் இந்தி திணிப்பை எதிர்த்தேன், தமிழுக்காகத்தான் போராடினேன், நான் செத்தாலும் சாவேனே தவிர மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் மாவீரர் நடராசன். 1939ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் நாள் அவர் சிறையிலேயே கைதியாகவே மருத்துவமனையிலேயே உயிரிழக்கிறார். முதல் முதல் உயிரிழந்த, உயிரை ஈகம் செய்த ஒரு தியாகி ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த நடராசன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வராங்க. அதுக்கு 2 மாசம் கழிச்சு தாளமுத்து என்பவர் அதே போல உயிரிழக்கிறார். அதுக்கு பிறகு இரண்டாவது போராட்டம் 1948ஆம் ஆண்டு india சுதந்திரம் அடைந்தது. அப்பயே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வருது. அப்ப உடனே திரும்பவும் இந்தியை கொண்டு வர பார்க்கிறாங்க. அன்றைக்கு அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள் எல்லாரும் களத்திலே குதித்து கைதானார்கள். பல மாதங்கள் அந்த போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அதை திரும்ப பெறுகிறோம் அந்த ஆணையை என்று திரும்ப பெற்றார். அதுக்கப்புறம் அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு என்ன பண்ணா 10 வருஷம் அப்போ வரைக்கும் ஆங்கிலம் நீடிக்கும், அதுக்கப்புறம் திரும்ப இந்தி வந்துவிடும் என்று சொல்லுகிறார். அந்த இந்தி மீண்டும் வரப்போகிறது என்ற நிலை வந்ததற்கு பிறகுதான் மீண்டும் 1965ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அன்றைக்கு பெரிய போராட்டம் வெடிக்கிறது. அதுல 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போகிறார்கள். துப்பாக்கியால் சுடப்பட்டவர்கள், தீ குளித்து மாண்டவர்கள், நஞ்சு அருந்தி சாப்பிட்டவர்கள், மருந்து சாப்பிட்டு இறந்து போனவர்கள், இப்படி பல பேர் இருந்து 1965 ஜனவரி 27ஆம் நாள் அண்ணாமலை நகர்ல மாணவராக இருந்த ராஜேந்திரன் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இப்படி பல பேர் உயிரிழந்து அன்றைக்கு தான் நேரு என்ன சொன்னார்னா ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார்.
இந்த மக்கள் என்னைக்கு ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்கும். உங்கள் போராட்டத்தை கைவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு பிறகுதான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நின்றது. இன்னைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் திரும்பவும் எல்லாத்துக்கும் இந்திய கொண்டாடும். எல்லா திட்டத்துக்கும் இந்தியில பேர் வைக்கிறான். ரயில் விடுறானா அதுக்கு இந்தியில பேர், தமிழ்நாட்டுக்குள்ளார ஓடுற ரயிலுக்கு இந்தியில பேர். இங்க நம்ம 100 நாள் வேலை திட்டம்னு சொல்றோம், அதுக்கு வாயிலே நுழையாத ஒரு பேரை வச்சிருக்காங்க இந்தியில. எந்த திட்டமா இருந்தாலும் இந்த இந்தியில பேர் வைக்கிறோம். நாங்க பாராளுமன்றத்துக்கு போகிறோம், அங்க முதல்ல பேப்பர்ல இந்திய கொண்டாந்து கொடுக்குறோம். நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறம் தான் இங்கிலீஷ் மாற்றி கொடுத்தோம். இன்றைக்கு எல்லா திட்டங்களிலும் இந்தியில பேர். சரி, திட்டத்துக்கு தான் நம்ம பேர் என்ன? ஏற்கனவே இந்த சட்டம் வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்த சட்டம். நம்முடைய தோழர்கள் பல பேர் வழக்கறிஞர்கள் இந்தியன் பினல் கோட், இந்திய தண்டனை சட்டம் என்றுதான் நம்ம அறிவோம். IPC 1860ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டது. அதுக்கு என்ன பண்ணா மாத்தி இன்னைக்கு எல்லாருக்கும் இந்தியில பேர் வச்சிருக்காங்க. எல்லாம் இவன் எதையும் உருவாக்குறது கிடையாது, எல்லாருக்கும் இந்தியில பேர வைக்கிறது. இது ஒரு அரசாங்கம். இதுதான் மோடியோட சாதனை. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு இந்தியில பேர வைக்கிறது. ஏற்கனவே வெள்ளக்கார ஆட்சியில ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு இந்தியில பேர வைக்கிறது. இதை பேர் வச்சுட்டு இவரே தான் செஞ்ச மாதிரி இன்னைக்கு ஒரு தோற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்தியை எல்லா வழியிலும் திணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பள்ளி கல்விக்கு நமக்கு வர வேண்டிய நிதி 3500 கோடி ரூபாய். அந்த நிதியை அவர்கள் விடுவிக்க மறுக்கிறார்கள். என்னன்னா, நீங்க இந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்தியை ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அதுபோல காலேஜ் எல்லாம் உங்க பிள்ளைங்க இந்திய படிக்கிறோம், இல்லைன்னா உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. இந்த பணம் நம்முடைய வரி பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நீ இந்தி படிச்சாதான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிற ஒரு இந்தி வெறி பிடித்த அரசாங்கமாக இன்றைக்கு மோடி அரசாங்கம். அந்த இந்தி வெறி பிடித்த கூட்டத்தோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைச்சிருக்கார். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மோடியோட கூட்டணி அமைத்துக் கொண்டு இவரும் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போடுறோம். அப்படின்னா என்னன்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனா மோடி சொல்றத நம்மளும் சொல்லிடுவோம், இல்லைன்னா நம்மளை பிடிச்சி உள்ளார ஓட்டுற போறான்ற பயத்தில இன்றைக்கு அவரும் அவருடைய இந்தி திணிப்புக்கு எடுபிடியாக மாறிவிட்டார்.
இன்றைக்கு இந்தியை திணித்தால்தான், இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி தருவேன் என்று சொல்லுகிற ஒரு கேடுகெட்ட அரசாங்கம் மோடி அரசாங்கம். அந்த மோடி அரசாங்கத்தை துணை போகிற கும்பலாக இன்றைக்கு அதிமுக இருக்கிறது, பாமக இருக்கிறது. அவங்க கட்சியை கூட நிறைய பேர் பல்ல அடிச்சுக்கிட்டு மேடையில நிற்கிறான். அதான் அடுத்து ஓட்டு கேட்க வருவான். நீங்க வரும்போது நம்ம தெருவில் இருக்குன்னா வந்து கேட்பான், ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க. அப்ப நீங்க என்ன கேட்பீங்க? சரி, நம்ம சொந்தக்காரர் தானே, அவர் அந்த கட்சியில இருக்காரு, ஓட்டு கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் தெருவிலே இருக்கிறவர், உங்கள் ஊரிலே இருக்கிறவர் தான் ரெட்டை இலைக்கு ஓட்டு கேட்க வருகிறார். ஆனால் அந்த ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அதிகாரம் பண்ண போறது அவர் இல்லை, இங்க தேர்ந்தெடுக்க போற எம்எல்ஏ கிடையாது. அதிகாரம் பண்ண போறது டெல்லியில இருக்கிற கூட்டம், மோடி கூட்டம். அதுக்கப்புறம் உங்க பிள்ளைங்கெல்லாம் ஹிந்தி படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லிடுவோம். எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒப்புக்கொண்டுதான் கூட்டணி அமைத்திருக்கிறார். இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒப்புக்கொண்டுதான் இன்றைக்கு கூட்டணி அமைக்கிறார். பேச முடியுமா? அவருக்கு தைரியம் இருந்தால் நாங்கள் மோடி அவர்களோடு கூட்டணி அமைத்திருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இந்தியில ஏற்பு கிடையாது, நாங்கள் இந்திய திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தைரியம் எடப்பாடி பழனிசாமி இருக்கா? அல்லது நம்முடைய மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு இருக்கா? அல்லது அதுல இருக்கிற அந்த கூட்டத்தில் இருக்கிற மற்ற யாரெல்லாம் பேரே தெரியல அவங்களுக்கெல்லாம் இருக்கா? ஒருத்தருக்கும் கிடையாது. எனவே இந்த நாட்டை அடக வைத்து விட்டு நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை எல்லாம் பறி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஒரு கூட்டம் தனக்கு பதவி கிடைச்சா போதும், தான் வழக்கிலிருந்து விடுபட்டா போதும், நம்மளை புடிச்சு உள்ளார போடாம இருந்தா போதும். இதுல போட்டு யாரு இந்த கூட்டணியை சிறையை காட்டி அமைக்கப்பட்ட கூட்டணி தான். இன்னைக்கு பாஜக தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கூட்டணி அது அதிமுகவாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி? ஒருபோதும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்னார். அந்த கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் என்ன சொன்னார்? வாழ்க்கையிலே நான் தோற்றதே கிடையாது, பிஜேபியோட சேர்ந்ததுனால முதல் முறையா நான் தோற்று போனேன், இனிமே பிஜேபியோட சேரவே வேண்டாம் என்று சொன்னார். ஒரே ஒரு கேத போய் ரகசியமா போய் அமித்ஷா கூப்பிட்டு ஒரே ஒரு மிரட்டு, நீ உள்ளார போறியா கூட்டணிக்கு வரியா என்று கேட்டதா உடனே கூட்டணியில போய் சாப்பிடுறாங்க. நீங்க மேல இருக்கிற வழக்கை எடுக்கட்டுமா, நீ ஒரு கூட்டணிக்கு வரியா, உடனே போய் கையெழுத்து போடு.
அன்புமணி இன்னைக்கு தன்னுடைய தந்தைக்கே துரோகம் செய்துவிட்டு, பெற்ற தந்தையை இந்த கட்சியை நிறுவிய ஒரு தலைவரை இன்னைக்கு அந்த ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கின்ற வன்னிய சமூகத்துக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்த ஒரு மாபெரும் தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள். நம்ம அவர் வேற கட்சியா இருக்கலாம், அவரோட நாம் கூட்டணிக்கு போக மாட்டோம் என்று சொல்லலாம். அவருடைய தியாகத்தை, அவருடைய அர்ப்பணிப்பை நாம் மறுத்துவிட முடியாது. இன்னைக்கு வன்னிய சமூகம் தலைநிமிர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது டாக்டர் ராமதாஸ் அவர்களால் தான். அதுக்கு முன்னால் அந்த அளவுக்கு பெரிய எழுச்சி கிடையாது. இவ்வளவு பேர் இன்னைக்கு படிச்சிருக்கா, டாக்டர் ஆயிருக்கா, இன்ஜினியர் ஆயிருக்கா, பெரிய பெரிய பதவிகளுக்கு வந்திருக்கிறார் என்றால் அது ராமதாஸ் அவருடைய உழைப்பு, அவர் உருவாக்கிய அந்த கட்சி. அந்த கட்சியவே அப்பங்கிறது லவுடிக்கு போய் நீங்க பெத்த தந்தைக்கே துரோகம் செய்கிற அன்புமணி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாரா? அல்லது தன்னுடைய சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்வாரா? எதுக்கு அவர் இந்த கூட்டணி போனால்? அவர் மேல சிபிஐ வழக்கு இருக்கிறது, உன்னை புடிச்சு உள்ளார போட்டுருவோம். என்ன சொல்றாரு சொன்னா, அப்பாவே வாங்கன்னு சொன்னாலும் நான் அப்பாவே நான் தூக்கி போட்டுட்டு வந்துடுறேங்க, உங்களுக்கு கையெழுத்து போடுறேன்னு சொல்லி ஓடி வருது. எத்தனை இடம் கூட கிடையாது. போன தேர்தல் நீங்க பாத்தீங்க, தைலாபுரத்துக்கு மாத்தி மாத்தி ஒவ்வொரு தலைவரும் அந்த தோட்டத்துக்கு போவாங்க. போனாங்களா இல்லையா? எப்படி நடந்தது? அந்த பாமக ஆரம்பித்த காலத்திலிருந்து டாக்டர் ராமதாஸ் தேர்தல் என்று சொன்னால் ரெண்டு தரப்பு வரும். போன தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆட்கள் வர்றாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வருகிறார். ரெண்டு பக்கமும் ஓடி ஓடி பார்த்தாங்க. அப்படி பார்த்துதான் அந்த தேர்தல் உடன்படிக்கையாக்கி எத்தனை தொகுதி என்பதை தீர்மானித்துக் கொண்டுதான் கைது போட்டார். இன்னைக்கு அன்புமணி கைது போடுறார், எத்தனை தொகுதின்னு அவருக்கே தெரியாது. அவங்க கொடுக்கிற தொகுதி தான். போன 23 தொகுதிகளை வாங்கினார்கள். இன்னைக்கு 23 தொகுதி அவர்கள் கொடுப்பாங்களா? பாதி கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அன்புமணிக்கு பின்னால ஆட்களே யாரு இல்லைன்றது அவருக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு பாமகங்கிற ஒரு பேனர் தேவை, அவ்வளவுதான். அந்த கட்சியை தூக்கி கொண்டு போய் வைப்பீங்க. அடுத்த டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் நான் தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க, கூட கூட்டணி போவதை விட நான் தூக்கு போட்டு செத்து போய்விடுவேன் என்று பத்திரிகையாளரிடம் அறிவித்தார் டிடிவி தினகரன். இன்னைக்கு என்ன சொல்றாரு? நாங்க ரெண்டு பேரும் அன்பு சகோதரர்கள், பங்காளி, அங்காளி பங்காளி இல்லை சங்கர், அவ்வளவுதான் இந்த பிரச்சனை என்கிறார். என்ன காரணம்? அவர் மேல வழக்கு, அவர் ரெட்டாயிரம் பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தார் என்ற வழக்கு டெல்லியில நடக்கிறது, அது மிஸ் ஆயிடுச்சு. அந்த வழக்கு இப்ப விசாரணைக்கு லிஸ்ட் பண்றான் உடனே. என்ன டிடிவி கோர்ட்டுக்கு போறியா மேடைக்கு வரியா என்று கேட்கிறான்.
இல்லை இல்லைங்க, நான் மேடைக்கு வந்துடுறேங்க. இல்ல எடப்பாடி பத்தி அது மட்டும் பிரச்சனையே இல்லை, எடப்பாடி தான் அவர் இருக்கட்டும், நம்ம சகோதரர் தானே. போய் சிரிக்கிறாங்க. நாடு முழுக்க சிரிப்பாக சிரிக்கிறது. ரெண்டு கட்சிக்காரர்கள் சிரிப்பாக சிரிச்சுட்டு இன்னைக்கு ஐயோ இவங்க பின்னால போனா மானக்கேடு என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்படி நெருக்கடி கொடுத்து சேர்க்கப்பட்ட கூட்டணி, அந்த கூட்டணி அதை உருப்படுமா? அந்த கூட்டணியில் இருக்க வேலை செய்வானா? அல்ல பிஜேபி வெற்றி பெற்றால் நமக்கு நல்லதுன்னு அதிமுக நினைப்பாங்களா? அதிமுக வெற்றி பெற்றால் நமக்கு நல்லது பிஜேபி நினைக்குமா? அல்லது பிஜேபி அதிமுக ஜெயிச்சா நமக்கு நல்லது என்று அன்புமணி நினைப்பாரா? அந்த கூட்டணியில இருக்கிற ஒவ்வொரு ஆளும் மேடையில உட்கார்ந்துட்டு இவரை எப்படி காலி பண்ணலாம்னு அவர் நினைக்கிறார், அவரை எப்படி காலி பண்ணலாம் இவர் நினைக்கிறார். இப்படி ஒரு கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. தேர்தலில் படுதோல்வி அடைய போகிறது, மண்ணை கவ போகிறது. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அன்றைக்கே சொன்னார், இந்த கூட்டணி பிரச்சனையிலே இருக்கட்டும், தேர்தல் அரசியல் நிலைப்பாடுகளிலே இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டில ஒரு உறுதியான நிலையை அறிவித்திருக்கிற ஒரு தலைவர் என்றால் அது தலைவர் எழுச்சி தமிழர் தான். நான் யாராவது சொல்ல முடியும்? எனக்கு எதுவுமே வேண்டியது கருத்தியல் முக்கியம், தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணியில நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம் என்று சொன்ன ஒரு கொள்கை உறுதிமிக்க தலைவருடைய தலைவர் எழுச்சி தமிழர். இன்னைக்கு 3 தேர்தலில் நாம் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் எந்த அணியில் இடம்பெறுகிறதோ அந்த அணிதான் வெற்றி பெறும் என்பதை 2019, 2021, 2024 3 தேர்தலில் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த 2026 தேர்தலிலோ விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறப்போகிறது. அந்த வெற்றியை சாதித்து காட்ட வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? நமக்கு தான் இருக்கு. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன தடவை 6 இடத்துல போட்டியிட்டு 4 இடங்களை வெற்றி பெற்றோம். இந்த தடவை இரட்டை இலக்கத்துல போட்டியிட்டாலும் இல்லையா? இரட்டை இலக்கத்திலே நாம் போட்டியிட்டாக வேண்டும். நம்மளாம் ஆவலோடு இருக்கிறோம். இரட்டை இலக்கத்திலே நாம் தேர்தலில் போட்டியிடுவோம். இப்போது இருக்கிற எம்எல்ஏக்களை போல 2 மடங்கு எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாளை அரசியலை தீர்மானிக்கிற ஒரு மாபெரும் சக்தி என்று இந்த தேர்தலில் நாம் உறுதி செய்வோம். அதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் விக்கிரவாண்டியில விசிக இடம்பெற்றிருக்கிற கூட்டணி மகத்தான வெற்றியை பெற வேண்டும். இடைத்தேர்தலோ 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை எப்படி வெற்றி பெற்றதோ அதே போல 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த 26 தேர்தலிலும் வெற்றியை சாதிப்போம், சாதிப்போம். நன்றி. வணக்கம்.